Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
பிசினஸ்லயும் எண் கணிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கறத நீங்க எங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க சார். இதுக்கு வந்து எந்த மாதிரியான எண்கள் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் அமையும்?
அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டானது டேட்டு ஃபேட்டு அவங்ககிட்ட ஸ்ட்ராங்காக இருக்கா, அந்த டேட்டு அவங்க கையில் இருக்கா, இருக்குன்னு அவங்க பிஸ்னஸ் பண்ணலாம். கூடாது அப்படின்னாக்கா அவங்கள தொடவே விட வேணான்ட்டுருவேன். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ரெண்டாம் தேதி பிறந்திருக்கிறாரு, இவங்க ரியல் எஸ்டேட் பண்ணலாமான்னா ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணலாம். நல்லா ஒர்க் அவுட் ஆயிருமானா நல்லா ஒர்க் அவுட் ஆயிரும். ரியல் எஸ்டேட்டுக்கு கனெக்டடாக உள்ளது இன்னொரு பிஸ்னஸ்ன்றது கன்ஸ்ட்ரக்ஷன். இதுலேருந்து அதில் அவருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாருனாக்கா அப்படியே லாக் ஆகிடும் அவங்களுக்கு.
அது ஏன் சார்?
எந்த நம்பருக்கு யார் எதை பண்ணணும்னு ஒன்று இருக்குது. சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் இருப்பீங்க, அதை எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல நாங்கள் தான் இருக்கிறோம். நாளுக்கு வந்து அவங்க எந்த பேசினாலும் சரி, இப்போ ஒரு பேசிக்கிட்டே இருந்தாக்கா நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, நம்ம அந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, இதை பண்ணால் நல்லா இருக்குமா, அவங்களுக்கு அந்த மைண்டு எப்பவுமே அந்த பிஸ்னஸ் மைண்டு உள்ளே இருக்கும். இருபதாந்தேதி லேடிஸ் பிறந்தாங்கன்னு வைங்களேன், பிரச்சனைன்றது எதுவும் இருக்காது. ஆனால் வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாத்தா பாட்டி வீட்டில் இல்லைன்னா மாமா வீட்டில் வளருவாங்க. அவங்களும் டிஸ்டன்ஸோடவே இருப்பாங்க. அப்படியா உங்களுக்கு அந்த நம்பர் கனெக்ட் ஆகும்போது நீங்கள் அதுக்கு ரிலேட்டடாக செய்யும்போது தான் பணம், ஏன்னு கேட்டாங்க பணம் உங்கள் கூட வரணும்னு ஆசைப்படுது. அது ஆசைப்படுறதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னாக்கா அப்புறம் பிரயோஜனம் இல்லை.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எண்கணிதம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரபல எண்கணித நிபுணர், ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் Mahha DanShekarRaajha சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாக வந்து ஒருத்தங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எனக்கு வந்து இந்த நைன் டு ஃபைவ் ஜாப்லாம் வேணாம், நான் வந்து சொந்த தொழில் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க அப்படின்னா பிஸ்னஸ்லையும் எண்கணிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் எங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க சார். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு, இதுக்கு வந்து எந்த மாதிரியான எண்கள் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் அமையும் அப்படிங்கிற சில விஷயங்களை உங்ககிட்ட கேட்கலாம்னு இருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிஸ்னஸ் வந்து அவங்க ஆரம்பிச்ச உடனே ஒரு நல்ல வளர்ச்சி, அடுத்த கட்ட வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்குது. இதுக்கான காரணம் என்ன எண் சார்?
பொதுவாக பிஸ்னஸ்லேயே வந்துட்டு நான் குறிப்பிட்றது சொல்ல போகிறது வந்து எல்லா நம்பரும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒன்றாந்தேதி பிறந்தவங்கலேருந்து ரெண்டு மூணு அஞ்சு ஒம்பது பத்து ஒம்பது நம்பர் வரைக்கும் பண்ணுறாங்க பிஸ்னஸ்ஸு. எல்லாமே பண்ணலாமா? எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன கைண்ட் ஆஃப் என்ன விதமான பிஸ்னஸ்ஸு தங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னா, பொதுவாக பிஸ்னஸில் உலகத்தில் எடுத்துக்கிட்டாக்கா இப்போ நான் சொல்கிற ஒரு கைண்ட் ஆஃப் இவ்வளோ தான் பிஸ்னஸ்ஸு. என்ன பிஸ்னஸ் அப்படின்னாக்கா இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் பிஸ்னஸ்ஸு, இருக்கிறதுலே ஹையர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மிஷின், அதுதான் டாப் மோஸ்ட். அது பெரிய பெரிய மிஷின், அந்த அந்த ப்ராஜெக்ட்லாம் பெரிய ப்ராஜெக்ட், மிக பெருசு, அது எல்லாராலையும் தொட முடியாது.
இல்லைங்களா? அது ஒரு கைண்ட் ஆஃப் பெரிய பெரிய பிஸ்னஸ்னால் அது ஒரு கைண்ட் ஆஃப். அடுத்து வந்து பார்த்திங்கன்னாக்கா ஷாப்புங்கிற பேரில் எல்லா ஷாப்ஸும் பண்ணலாம். அது ஒரு கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ். எல்லா விதமான ஷாப்பும் பண்ணலாம். பேட்டர்ன் சொல்கிறேன், இது ஒரு பேட்டர்ன், அடுத்து இது ஒரு பேட்டர்ன், அடுத்து வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, டிஸ்ட்ரிபியூஷன் என்ன இருக்கோ அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுற பிஸ்னஸ். அடுத்து ஏஜென்சின்னு ஒன்று இருக்குது, அடுத்து மேனுஃபேக்சரிங்னு ஒன்று இருக்குது, கடைசி கட்டம் மேனுவல், கையிலே செஞ்சு மேனுவலாக செய்கிறது, அது குடிசை தொழில்னு கூட சொல்லலாம். அப்போ பிஸ்னஸ்ஸுங்கிறது மொத்தத்துக்கே அல்டிமேட்டாக உலகம் ஃபுல்லாக இவ்வளோ தான் இருக்குது. இதில் எந்தெந்த தேதிக்கு யாருக்கு கனெக்ட் ஆகுதோ அதை அவங்க தான் செய்யணும். மாற்றி செஞ்சாலும் அவங்களால வந்துட்டு அது முழுமையாக சக்ஸஸை எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்த்தாலும் அவங்களுக்கு பின்னடைவு தான் வரும். நான் அப்போ என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்துட்டு டேட்டு ஒன்று இருக்கும், ஃபேட்டு ஒம்பது இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வெறும் தேதியை வச்சுக்கிட்டே நீங்கள் முடிவு எடுத்தீங்கனாக்கா நீங்கள் பிஸ்னஸில் லாஸ் பண்ணிடுவீங்க, கோட்டை விட்டுருவீங்க. உங்களுக்கு டேட்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு வந்துட்டு ஃபேட்டு நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டு இடத்துலையும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உள்ளவங்க தான் பெரிய பிஸ்னஸ் பண்ணணும். முதல்ல சொன்ன பாருங்கள், பெரிய பெரிய மிஷினு, பெரிய ப்ராஜெக்ட் எதெல்லாம் இருக்கோ பெரிய ப்ராஜெக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்கலாம் டேட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃபேட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். காரணம் அவங்க பண்ண போகிறது வந்துட்டு பெரிய ப்ராஜெக்ட்டு, மல்டி லெவல் உள்ள பிஸ்னஸ்ஸு. இதில் டேட்டு மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துட்டு நீங்கள் ஃபேட்டு வீக்காக இருந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி பிஸ்னஸை பண்ணிங்கனாக்கா ஒரு கட்டத்தில் தான் உங்களை அதை கை கொடுக்கும். ஃபேட்டு வீக்காக இருக்கும்போது அது அப்படியே டவுன்ஃபால் ஆயிரும். அதனால தான் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப கட்டத்தில் பெரிய ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. பண்ணி முடிச்சுட்டு சடனாக ஆல் ஆஃப் சடன்னு கீழே வந்து இறங்கிடுவாங்க. ஏன்னா ஃபேட்டு வீக்கு, அதை தொடக்கூடாது. அவங்க என்கிட்ட வரவங்களுக்கெல்லாம் அந்த கைட்லைன்ஸ் கொடுப்பேன் நான். உங்களை யார் அதை நீங்கள் தொட்டிங்க, நீங்கள் ஃபேட்டு இவ்வளோ வீக்காக இருக்கும்போது அதை நீங்கள் தொற்றக்கூடாது. தொட்டிங்கன்னா உங்களுக்கு அப்போ சொல்லுவேன், இந்த நேரத்தில் இந்த இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் அதை டவுன்ஃபாலில் வந்திருக்கோம். கரெக்டாக சொன்னீங்க. கரெக்டாக சொல்கிறதுக்கு நான் கரெக்டாக சொல்கிற இடத்துல தான் நான் இருக்கிறேன். அக்யூரேட்டாக சொல்லுவோம், நீங்கள் தொற்றக்கூடாது. இன்னும் சில பேருக்கு செய்யலான்னு சொல்லுவோம். செஞ்சதையும் ரெக்கவர் பண்ணுறதுக்கு வழி கொடுக்க போகிறோம். நடந்துடக்கூடாதுங்கிறவங்களுக்கும் சேஃபர் சைடில் வழி கொடுத்துருவோம்.
சார், பொதுவா வந்து ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்தோம் அப்படின்னா ஜாதகத்துல இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கு. நீங்க வந்து சம்பளம் வாங்குற வேலைக்கு தான் போகணுமே தவிர சம்பளம் கொடுக்குற வேலைக்கு போக கூடாது, உங்களுக்கு பிசினஸ் செட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இதை நீங்க எண்கணிதத்துல எப்படி பாக்குறீங்க சார்? இந்தந்த நம்பர்காரங்களுக்கெல்லாம் பிசினஸ் செட் ஆகாது அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா சார்?
நம்ம கான்செப்டே இப்போ எங்கிட்ட வரவங்களே பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் பிஸ்னஸ் பண்ணுன்ட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு கொடுக்குற ஐடியாவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் ஃபஸ்ட் கிளாஸாக வருவீங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாவே இருக்காது. அவங்க வந்துட்டு சும்மா ஒரு ஜாப்பில் தான் இருப்பாங்க, ஆனால் நல்ல ஜாப்பில் இருப்பாங்க. நான் பார்த்துட்டு, ஏங்க நீங்களும் பிஸ்னஸ் பண்ணணுங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் தான் பெரிய இந்த லெவலில் வருவீங்க. எனக்கு ஐடியாவே இல்லைன்னாரு. இந்த பேரை பிடிங்க எழுதுங்க கரெக்டாக வந்துடுவீங்கன்னு கரெக்டாக கூட திடீர்னு பார்த்தா திரும்பி பார்த்துட்டு வருவார், பேர் வைப்போம் வந்துடுவார். அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டானது டேட்டு ஃபேட்டும் அவங்ககிட்ட ஸ்ட்ராங்காக இருக்கா, அந்த டேட்டு அவங்க கையில் இருக்கா, இருக்குன்னு அவங்க பிஸ்னஸ் பண்ணலாம். கூடாது அப்படின்னாக்கா அவங்கள தொடவே விட வேண்டான்ருவேன் கண்டிப்பாக. இன்னும் சில பேர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே தான் பிஸ்னஸ் பண்ணணும்னு இருப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வீக்காக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாதீங்கன்னுவேன். இப்போ ஒருத்தர் டேட்டு ஒன்றுன்னு இருக்கும், ஃபேட்டு வந்து நைனுன்னு இருக்கும். பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டும் வைக்கலாம், திருப்பி உங்களுக்கு வரும், பெரிய லெவல் அப்படியே பிரான்ச்சஸ் போயிட்டே இருக்கும், வேர்ல்டு லைனில் போயிடும் போயிடும். அதுவே ஃபேட் நம்பர் ஒன்று ஃபேட் நம்பர் டூ இருக்குது வேறு ஒருத்தர். அதே மாதிரி பிஸ்னஸ் இவர் பண்ணி பெரிய அளவு வந்துடும்னு வர முடியாது, லாஸ் தான் ஆயிரும். ஏன்னா அது ஒன் அண்ட் நைன் காம்பினேஷனு உங்களை லை பிஸ்னஸில் டாப்பை கொண்டு போய்கிட்டே இருக்கும், நான் ஸ்டாப்பாக போயிடும் up to life. Fate date ஒன்று ஃபேட்டு டூ இருந்ததுனாக்கா உங்களை டவுன்ஃபால் ஆக்கிரும். நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தேழரை வயசுக்கு வரத்துக்கு அதுக்கப்புறம் கிராஸ் பண்ணும்போதே அப்படியே டவுன்ஃபால் தான் அது. ஆனால் அவங்க டவுன்ஃபால்னு தெரியாமல் இது இன்வெஸ்ட்மெண்ட்டை மேலும் மேலும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி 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 போட போட அது வந்து இன்கம் கிடையாது, வருவாய் கிடையாது. அது அது நஷ்டத்தை அவங்க பெருக்குறாங்க. அது லாபத்தை பெருக்கிறதுக்கு பதில் நஷ்டத்தை பெருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நஷ்டம் வந்து அவங்களுக்கு பெருக்கி இவங்களை வந்து மூச்சே விட முடியாத அளவுக்கு அப்படியே இதாகிடுவாங்க. அப்புறமா தான் கூப்பிட்டு சொல்கிறது. அது மாதிரி நிறைய பேர் காப்பாற்றிருக்கிறேன். ஆமாம், பெரிய பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுங்க, நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேனும் சின்ன பிஸ்னஸ் மேனும், நீங்கள் எப்பவுமே உங்கள் உங்கள் உங்களுக்கு ஒரு ஆள் வேணும்னாக்கா நானும் என்ன மாதிரி யாருனாலும் அவங்கள கையில் வச்சுக்கிட்டே இருங்க. அவங்க டச்சு இருந்துக்கிட்டே போங்க, அவங்க ஐடியாஸ் கேட்டுக்கிட்டே போங்க. சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் இருப்பீங்க. அதை எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல நாங்கள் தான் இருக்கிறோம். செய்யக்கூடாததை நீங்கள் செஞ்சாலே அதுவே உங்களுக்கு வந்து செய்யக்கூடாது செஞ்சாலே அதுவே தான் பெரிய லாஸு. செய்கிறத செய்யாமல் போனாலும் அதுவும் லாஸு.
கண்டிப்பா.
அப்போ செய்ய நாங்கள் அதை அட்வைஸ் கொடுத்துட்டே வருவோம். இந்த இவங்க இவங்க செய்யலாம் அப்படின்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ரெண்டாம் தேதி பிறந்திருக்கிறாரு, பதினோராம் தேதி பிறந்திருக்கிறாருன்னு வச்சுக்கிறேங்க. இவங்க ரியல் எஸ்டேட் பண்ணலாமான்னா ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணலாம். நல்லா ஒர்க் அவுட் ஆயிருமானா நல்லா ஒர்க் அவுட் ஆயிரும். பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சக்ஸஸ் ஆகிட்டாங்க. ரியல் எஸ்டேட்டில் சடனாக பெரிய லெவலுக்கு வந்துட்டாங்க, நல்லா சம்பாரிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி உலகமே பார்த்தீங்கன்னாக்கா ரியல் எஸ்டேட்டு சம்பாரித்து தான் பெரிய பெரிய லெவலெல்லாம் பெரிய ஆனதெல்லாம் ரியல் எஸ்டேட் தான். இப்போ இவருக்கு நம்ம ரியல் எஸ்டேட் நல்லா சம்பாரிச்சிட்டு நிறைய சம்பாரிச்சிட்டுமே அடுத்தது ரியல் எஸ்டேட்டுக்கு கனெக்டடாக உள்ளது இன்னொரு பிஸ்னஸ்ன்றது கன்ஸ்ட்ரக்ஷன். இதுலேருந்து அதில் அவர் சுவிட்ச் ஓவர் பண்ணாருன்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாருனாக்கா அப்படியே லாக் ஆகிடும் அவங்களுக்கு.
அது ஏன் சார்?
எந்த நம்பருக்கு யார் எதை பண்ணணும்னு ஒன்று இருக்குது. இவங்களுக்கு வந்துட்டு டேட்டு ரெண்டு இல்லைன்னா பதினொன்று, உங்களுக்கு ரியல் எஸ்டேட் வரும், சம்பாரிச்சிட்டிங்க, அதிலே மேலே பண்ணுங்கள்.
வேணாட்டி வேறு பிஸ்னஸ் இருக்கும். ஆனால் அதுக்கு அதுக்கு ரிலேட்டடாக உள்ள பிஸ்னஸ் எது வந்தால் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் வரும். அது நீங்கள் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுக்கு ஃபேட்டு நம்பர் சவுண்டாக அங்கே உள்ளே இருக்கணும். ஃபேட்டு செவனாக இருந்து டூ அண்ட் செவன் இருக்கீங்கனாக்கா டூ ரியல் எஸ்டேட்டும் பண்ணுங்கள், இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். நீங்கள் அதை தெரியாமல் பண்ணிங்கனாக்கா திருப்பி அந்த ரியல் எஸ்டேட்டில் சம்பாரிச்சதை கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக லாக் ஆகிட்டு, ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன்றது கையில் இருக்கிற காசை வச்சுக்க அதில் போட்டுருவாங்க, அதோடு போட்டுட்டு இருப்பாங்க. திருப்பி லோன் அவைல் பண்ணுவாங்க. லோனை பண்ணிவிட்டு அவைல் பண்ண லோனை வந்துட்டு அவங்களால ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அடுத்து வந்துட்டு ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு ஒம்பது சொல்லிட்டேன்.
சார், ஒன்னாம் நம்பருக்கு முன்னாடி இந்த நாலாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்குலாம் பிஸ்னஸ் செட் ஆகுமா சார்?
நாலாம் நம்பர் பிறந்தவங்க ஒருவேளை நீங்கள் அது இருப்பீங்களோ எனக்கு டவுட்டாக இருக்குது, அதான் தெரியுது. ஏன்னா எல்லாத்தையும் ஒன்று கொடுத்துட்டு மூணு தான் கேட்கணும், நீங்கள் டக்குன்னு மூணை விட்டு நாலுக்கு போயிட்டீங்க. அப்போ நீங்கள் இருப்பீங்க. சரி இருங்க. நாலுக்கு வந்து அவங்க எந்த பேசினாலும் சரி, இப்போ ஒரு பேசிக்கிட்டே இருந்தாக்கா நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, நம்ம அந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, இதை பண்ணால் நல்லா இருக்குமா, அவங்களுக்கு அந்த மைண்டு எப்பயுமே அந்த பிஸ்னஸ் மைண்டு உள்ளே இருக்கும். அது
டீ கடைக்கு போனா பேசாம டீ கடை போட்டுடலாமான்ட்டு இருக்கு. பானிபூரி கடைக்கு போனா பானிபூரி,
ஹோட்டலுக்கு போனால் ஹோட்டலுக்கு போகலாமான்னு இருக்கும். அவங்களுக்கு எதை பார்த்தாலும் ஒரு பிஸ்னஸ் இருக்கும். நாலாம் நம்பர் உள்ளவங்க வச்சுக்கலாம், ஒரு டீச்சராக இருக்கிறாருன்னு வைங்க, காலேஜ் ப்ரொஃபஸரோ இல்லை டீச்சராக இருக்குது, ஸ்கூல் டீச்சராக இருந்துன்னு வச்சுக்கோங்க, மைண்டு டீ பிஸ்னஸில் சைடில் இருக்கும். அது பேசாமல் இந்த பிஸ்னஸ் நம்ம என்ன பண்ணான்னு சில பேர் அதை ட்ரை பண்ணுவாங்க, சில பேர் ட்ரையல் பண்ணுவாங்க, சில பேர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க, சில பேர் எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிடுவாங்க, லாபத்தையும் கெயின் பண்ணிடுவாங்க. ஒரு கட்டத்தை அதை விட்டுட்டு பிஸ்னஸில் இருப்பாங்க. எவ்வளோ பேர் காலேஜ் ப்ரொஃபஸராக இருந்து காலேஜே கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் என்ன தப்பு, பிஸ்னஸ் தானே, காலேஜ் கட்டுறது பிஸ்னஸ் தானே, அது என்ன சர்வீஸ்ன்னு சொல்ல முடியும் நீங்கள்? அது எப்படி சர்வீஸ் ஆகும்?
அது எல்லாமே வணிகம் தான்.
வணிகம் தான். அதனால் நாலாம் நம்பருக்கு அந்த மைண்டு இருக்குது. அது வந்து அந்த எண்ணினுடைய தாக்கம். அந்த எண்ணு தாக்கம் அவங்கள கெட்டியமாக பிடிச்சிக்கும். பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அது கூடயே ட்ராவல் பண்ணிங்கனாக்கா பிஸ்னஸ் பண்ணினா சக்ஸஸ் ஆயிரும். இதை தான் சொல்ல வந்தேன். யாருக்கு அது இருக்கோ அவங்க செய்யணும். அது உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் நம்பர் நம்ம ஃபார்மெட்டில் வந்துட்டு மணி மோட்டிவ்லேயே தான் இருப்பாங்க, பணம் சம்பாதிக்கிறதே தான் இருப்பாங்க. அப்படியா உங்களுக்கு அந்த நம்பர் கனெக்ட் ஆகும்போது நீங்கள் அதுக்கு ரிலேட்டடாக செய்யும்போது தான் பணம், ஏன்னு கேட்டாக்க பணம் உங்கள் கூடயே வரணும்னு ஆசைப்படுது. அது ஆசைப்படுறதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னாக்கா அப்புறம் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் நல்லாவே பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போ நான் நீங்கள் சொல்கிறத பார்த்தா இதை விட்டு நான் பிஸ்னஸ் பிஸ்னஸ் உமன் ஆயிடலாமான்னு கேட்டிங்கன்னா விளையாட்டுக்கல, சீரியஸாக நீங்கள் ஆனால் கூட பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிடலாம்.
சார், இப்போ வந்து நீங்க ரெண்டாம் நம்பர் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு Real-Estate Business நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. இப்போ இந்த நாலாம் நம்பர்னா நாலாம் நம்பருக்கு என்ன பிஸ்னஸ் நல்லா இருக்கும் சார்?
உங்களுக்கு ரிலேட்டடாக என்னென்னலாம் வரும் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் பார்க்குறது இதுக்கு ரிலேட்டடாக வரும், ஜுவல்லரி வரும், இன்டீரியர் டெக்கரேட்டர் வரும். அதாவது இந்த ஆர்ட்டுக்கு, அதாவது நீங்கள் ஒரு பொருளை செஞ்சால் அது ஆர்ட்டோடு இருக்கிற மாதிரி எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வரும். இப்போ டிசைனிங் இருக்கும். இப்போ நீங்கள் படிக்கும்போது டிசைனிங்லாம் படிச்சிங்கன்னு வைங்களேன், அந்த கோர்ஸ் தனியாக இருக்குது. அது படித்து நம்ம ஃபே நம்ம ஃபேஷன் டிசைனிங் இருக்குது.
Fashion designing.
அதில் படிச்சா அது ஒரு பிஸ்னஸ். படித்து முடிச்சுன்னா நிறைய பிஸ்னஸ் தான். அதுமாதிரி நீங்கள் அதுக்கு ரிலேட்டடாக போனீங்கன்னாக்கா அது பிஸ்னஸ் தான் அது. அதனால் எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, அதெல்லாம் வந்து நம்மளை மல்டிபிள் பண்ணி கொடுத்துரும் நமக்கு.
யாருக்கெல்லாம் அதெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் அதெல்லாம் செஞ்சால் அவங்க தான் பிஸ்னஸில் செய்வாங்க. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் செய்வாங்களன்னு செய்ய மாட்டாங்க. இப்போ யூரோப்பியன் எடுத்துக்கங்க. இப்போ நான் அதுக்கு ஒரு இன்சிடென்ட்லாம் கிடையாது, நான் நடப்பு உலகத்தை பேசுகிறேன். எடுத்துக்கிட்டீங்க ஐரோப்பா நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ பேருமே தான் பிஸ்னஸ் மேன் ஆயிடணும், தான் பிஸ்னஸ் பண்ணணும். அவ்வளோ பேருமே பிஸ்னஸ் பண்ணுவாங்க. காரணம் அந்த நாட்டில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னாக்கா, அந்த ஊர் கவர்மெண்ட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுன்னா உடனே லோனை கொடுத்துருவாங்க. நம்ம நாட்டிலையும் கொடுக்குறாங்க. நம்ம நாட்டில் கொஞ்சம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, அங்கேயும் இருக்கும். அங்கே சும்மா அள்ளி எடுத்து கொடுத்துருவாங்க, ஃபுல் சப்போர்ட் அங்கெல்லாம். ஆனால் அதில் எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்கங்கிறது தான். தொண்ணூறு சதவீதத்தில் கம்மி இல்லாமல் யாரும் ஜெயிக்கலை. அஞ்சுலேருந்து ஐரோப்பாவில் அஞ்சு இல்லை பத்து சதவீதம் உள்ளவங்க தான் ஜெயிப்பாங்க.
ஐரோப்பால ஜெயிக்கிறாங்க இந்தியால.
என்னங்க நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலான்றீங்க, ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. அதுதான் யார் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு இருக்குது, யார் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அதே நேரத்தில் இன்னொன்று இருக்குது, எந்த நம்பருக்கு எந்த பிஸ்னஸ்ன்னு இருக்குது. இவங்க ஒரே பேட்டர்னில் எல்லாம் ஒரே மாதிரி பிஸ்னஸ் தான் பண்ணுவாங்க.
சார், இப்ப இப்ப நீங்க இந்த விஷயத்த சொல்லும்போது எங்களுக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, அப்ப ஐரோப்பால இருக்கவங்க எல்லாருமே அவங்களுடைய எண் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த பிசினஸ் பண்றாங்களா?
அவ்வளோ பேரும் லாஸ் தான். இல்லை, நான் அதுதான் அது அதுதான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். எந்த டேட்டுக்கு எந்த பிஸ்னஸ் பண்ணணுன்ட்டு, யார் பிஸ்னஸ் பண்ணணுன்றது ரெண்டு இருக்குது. அவங்க ரெண்டுமே செய்யலை. பெரிய ப்ராஜெக்ட் இருக்குது, அந்த டேட்டுக்கு அவங்க அதை பண்ணால் தான் சக்ஸஸ் ஆகும். முதல்ல சொல்ல வந்ததை திருப்பி கூட சொல்கிறேன். டேட்டு ஒன்று, ஃபேட்டு ஒம்பது. இவங்க வந்து பிஸ்னஸ் வந்துட்டு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணாக்கா அவங்க தோற்றுருவாங்க. பெரிய ப்ராஜெக்டே ரொம்ப பெருசாக இருக்கணும். பெரிய ப்ராஜெக்ட் வர வரைக்கும் கூட வெயிட் பண்ணலாம். அதை பண்ணால் தான் அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. இப்படி பவர்ஃபுல்லாக டேட்டும் ஃபேட்டு இருக்கிறவங்க ப்ராஜெக்டை சின்னதாக ஆரம்பித்தாவே அது ஜெயிக்க மாட்டாங்க. கேள்வி கூட சில பேர் கேட்கலாம், சார் சின்னதுலேருந்து தானே பெருசுக்கு போடலான்ட்டு. அது கரெக்டு தான். உங்கள் நம்பர் சின்னதாக இல்லையே, உங்கள் நம்பர் பெரிய நம்பராச்சே. யானைக்கு நீங்கள் சோளப்பொறி போட்டால் எப்படி அடங்கும்? அதுக்கு யானைக்கு உண்டான தீனி போடணும். அந்த நம்பருக்கு உண்டான பிஸ்னஸ் பண்ணால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சின்ன நம்பராக சின்ன பவராக இருக்குது, அந்த ஹார்ஸ் பவரும் கம்மியாக இருக்குது அவங்களுக்குன்னா அவங்க சின்ன பிஸ்னஸ் தான் பண்ணணும். அவங்க பெரிய ப்ராஜெக்டை பண்ணாக்கா அவங்க பெருசாக லாஸ் ஆயிடுவாங்க.
சார், இப்ப பிசினஸ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஒரு சிலர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த முதல்லாம் போட்டு ஓனர் ஆயிருப்பாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து இன்வெஸ்ட் எதுவும் பண்ணாம தன்னுடைய அறிவை மட்டுமே மூலதனமா போட்டு ஒர்க்கிங் பார்ட்னரா இருப்பாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே கிடைக்கிற அந்த லாபம் அப்படிங்கிறது சரிசமம் தான். இப்ப யாருக்கெல்லாம் இந்த ஒர்க்கிங் பார்ட்னரா இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கும் சார்? என்ன மாதிரியான எண்களுக்கு?
பொதுவாக பிஸ்னஸுக்கு மூலதனன்றது கேபிட்டலு. மூளை ப்ளஸ் தனம் தானே. ஒர்க்கிங் பார்ட்னர் இருக்கிறவர் மூளையை கொடுக்குறாரு, அவர் மூளையை யூஸ் பண்ணுறாரு. அப்போது அவருக்கு அது கொடுக்க தானே. தனன்றது பணம் வச்சுருக்கிறவர். இவர் ஐடியாலஜி இவர்கிட்ட இருக்குது, இவர்கிட்ட பணம் இருக்குது. ரெண்டு பேரும் ஈக்குவல் ஷேர் தானே. அதனால் பிஸ்னஸ் பண்ணால் சக்ஸஸ் தான் ஆகும். இவங்க ரெண்டு பேருமே எந்த எண்ணு கொண்டவங்களாக இருந்து இவங்க கனெக்ட் ஆகணும்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது பார்ட்னராக சேர்ந்தால் கூட அவங்க பார்ட்னருக்குள்ளே அந்த நம்பர் கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆகாத நம்பர் கூட அவங்க சேரவும் கூடாது. இதில் யாருக்கு சரியாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் நம்பரு நீங்கள் சொன்னீங்களே நாலு, இவங்களுக்கெல்லாம் அந்த இது இருக்குது, ஐடியாலஜிலாம் நிறைய வச்சுருப்பாங்க. இருக்கா இல்லையா உங்களுக்கு?
இருக்கு சார்.
வச்சுருக்கிறீங்க. அப்போது இந்த நாலுக்கும் அந்த பவர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கும் அந்த பவர் இருக்குது. அப்போ ஒன்றுக்கு ஒம்பதுக்கெல்லாம் இருக்குது, ஆனால் கனெக்ட் ஆக மாட்டாங்க இவங்கெல்லாம். அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அவங்ககிட்ட வராது, இவங்ககிட்ட வரும். நாலாம் நம்பருக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி வரும், ஆறாம் நம்பருக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி வரும். இவங்ககிட்ட மன பணமும் இருக்கும், மூலதனமும் உண்டான அந்த ஐடியாலஜியும் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகலாம், ஒர்க் அவுட் ஆகும். கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க, ரெண்டு பேரும் நல்லா சம்பாரிச்சா தனித்தனியாக போயிடுவாங்க. அது அப்புறமா, அது செகண்டரி. அது
சார், இப்போ வந்து எந்தெந்த எண்காரங்களுக்கு இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சாதகமா இருக்கும்? இதுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா அதுல எந்த அளவுக்கு அவங்களோட ஃபேட்டு, டேட்டு, அந்த எண் சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத சொன்னீங்க. திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தா நிறைய பேர் இப்ப சமீபமா இருக்க காலகட்டத்துல நிறைய பேர் எனக்கு திருமணம் வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த இருந்தாலும் சரி, இல்ல நிறைய பேர் பிரம்மச்சாரியாவே இருக்காங்க. இப்ப இதுக்கு காரணமா ஒரு எண்கணித நிபுணரா நீங்க எந்த மாதிரியான எண்களை பாக்குறீங்க சார்? இந்த எண் உங்களுக்கு இருக்கு, இதனாலதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு, இதை இதை மட்டும் இங்கிட்டு போட்டு அங்கிட்டு போட்டு சரி பண்ணுங்க சரியாயிடும்னா என்ன சார்?
ஆமாம். இப்போ முப்பதாம் நம்பர் எடுத்துக்கோங்க. அவங்க பை பர்த் பொதுவாகவே நம்ம கான்செப்டில் எந்தெந்த நம்பர் யாருனாக்கா முப்பதாம் நம்பர் அப்படின்னு சொன்னாவே அவங்க ஜென்ஸு தான், லேடிஸ் வராது. தொண்ணூத்தஞ்சு அண்ட் அபோவ் பர்சன்ட்டு ஜென்ஸு தான். ஒரு ஃபைவ் அவ்வளோதான், அதுக்கு அவ்வளோதான் கம்மியாக உள்ளவங்க தான் லேடிஸாக பர்த்து இருக்கும். இந்த முப்பதாம் நம்பரே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க படிக்கிறதே ஹாஸ்டலில் தான் படிப்பாங்க, ஸ்கூல்லே. வளர்றதே வந்துட்டு நம்ம படிக்கிறதே ஹாஸ்டலில் வந்து வளரும்போது எங்கள் ஹாஸ்டலில் தான் வளர போகிறாங்க. அது ஸ்கூலில் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா காலேஜ் அப்படி தான் இருப்பாங்க. இது ரெண்டுமே அப்படி தான் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யும்போது மட்டும் அப்பயும் பக்கத்தில் இருப்பாங்களா, அப்பயும் டிஸ்டன்ஸில் தான் இருப்பாங்க. அப்போது இவங்க பேரண்ட்ஸ் இங்கே இருப்பாங்க, இவர் இங்கே டிஸ்டன்ஸ்லேயே தான் அப் டு லைஃப் வரைக்கும் வளருவாங்க. இவங்க பையனை இவங்க அப்பப்போ கெஸ்ட்டு மாதிரி தான் வந்து வந்துட்டு போவார், பார்த்துப்பாங்க. இவர் தான் ஃபேமிலியோடு அட்டாச் பண்ண இருக்கணும்னு நினைப்பார் ஒழிய இவங்க இந்த நம்பருக்கு இவங்க கனெக்டே ஆக மாட்டாங்க அப் டு லைஃப் வரைக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மேரேஜே அவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சி போயிடும் முப்பதாம் நம்பருக்கு. இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் முப்பதாம் தேதி மேரேஜே ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னால் கூட மேரேஜ் ஆகிருக்கலாம் ஒரு சில பேருக்கு. ஆனால் அந்த கனெக்டிவிட்டி இருக்காது, ஃபேமிலிக்குள்ளே ஒரு அந்த அட்டாச்மெண்ட் இருக்காது. டிஸ் அப்பயும் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருப்பார்.
ஏன் சார் இந்த முப்பதாம் நம்பர்காரங்க வாழ்க்கை எப்படி இருக்கு?
நான் ஒன்று கேட்டு சொல்கிறேன், யாருன்னு கேளுங்க, கடவுளை தான் கேட்கணும். ஏன் அப்படின்னா இந்தந்த எண்ணுக்கு இப்படி தான் அப்படின்னு அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். நம்மளுடைய மனிதனுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அங்குலம் அங்குலமாக அலசி கம்ப்யூட்டரில் ஸ்டோர் பண்ணி அதை அப்பப்போ அந்த சிப்பு கையில் அவர் தான் வச்சுருக்கிறாரு. அது தானாக நம்ம வந்துட்டு அந்த லைஃப்பை நம்ம வாழ்ந்துட்டு அதை வாழ்ந்து கழிச்சிக்கிறோம். இந்த நம்பருக்கு இப்படி தான் சொல்லி அவர் ஃபிக்ஸே பண்ணிட்டார். அதை போய் நம்ம டோட்டலாகவே போய் உள்ளே மாற்றிடலாமா அப்படின்போது அந்த எண்கணிதங்கிற பேரில் ஃபார்மெட்டில் போய் கொடுத்து ஒரு நம்பரை நம்பரை போட்டு கனெக்ட் பண்ணுறோம். அந்த கனெக்ட் பண்ண போகும்போது அதுக்கு தான் நாங்கள் யாரை பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்னு ஒன்று வச்சுருப்போம். இந்த நம்பர் உள்ளவங்கள பார்க்கலாம், இந்த எண் கொண்டவங்கள பார்க்கலாம், இந்த பிறந்ததில் உள்ளவங்க பார்க்கலாம், இவங்கள பார்க்கக்கூடாதுன்னு வச்சுப்போம். பார்க்கலாங்கிறத ஒரு உத்தரவு வாங்கிப்போம், பார்க்கக்கூடாதுங்கிறது உத்தரவு இல்லைன்னா பேசாமல் விட்டுருவோம். வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். காரணம் பார்க்கக்கூடாதுங்கிறதுனால. அப்போது இந்த எண்ணுக்கு இந்த எண் வந்துட்டு நீங்கள் கேட்குற மாதிரி ஏன் இந்த முப்பதாம் நம்பருக்கு இப்படி இருக்குன்னாக்கா, அந்த எண்ணுக்கு அப்படி தான் அது. இப்போ நம்ம ஒன்றுலேருந்து எல்லா நம்பரும் சொல்லலாம், நான் சொல்லலை. முப்பதாம் தேதி பிறந்தவங்களுக்கு அப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன். அப்படி பார்த்தாக்க இன்னொன்று கூட சேர்த்து கூட சொல்லுவேன். ஆண்களுக்கு முப்பது வந்துட்டு ஹாஸ்டல்லே வளருவாங்க, மாமா வீட்லேயோ தாத்தா பாட்டி வீட்டில் வளருவாங்க. பெண்ணுக்கு ஒரு நம்பர் இருக்குது, அது என்ன நம்பர் தெரியுங்களா? இருபது. எல்லாம் செக் பண்ண சொல்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இருபதாந்தேதி லேடிஸ் பிறந்தாங்கன்னு வைங்களேன், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது, பிரச்சனைன்றது எதுவும் இருக்காது. ஆனால் வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாத்தா பாட்டி வீட்டில் இல்லைன்னா மாமா வீட்டில் வளருவாங்க. அவங்களும் டிஸ்டன்ஸோடவே இருப்பாங்க. ஜென்ஸுக்கு முப்பதுனா லேடிஸுக்கு இருபது. இதை போய் எப்படி ஏன்லாம் நம்ம கேட்கவும் முடியாது. இந்த இந்த நம்பருக்கு இப்படி தான். இதை நம்ம கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி அதில் தெளிவாக மக்களுக்கு சொல்கிறோம் பாருங்கள். இது எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்குள்ளே இருக்குது ஏன்னு உள்ளே போய் பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. நானும் எவ்வளோ தோண்டி பார்க்குறேன், சொல்ல மாட்டேன்றாரு. இது இப்படி தாங்கிறதுன்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டார் அவர். அதனால் அந்த லைஃப்பை தான் நம்ம கழிக்கணும். அப்போ நீங்கள் இன்னொன்று கூட கேட்கலாம், சரிங்க சார் இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்க, அப்போ ஃபார்மேட் numerology பார்த்தா அதை மாற்றி விட்டுருவீங்களா?
ஏன்னா நீங்க அந்த மேஜிக்லாம் பண்ணுவீங்கல்ல சார்.
அடாண்டவா மேஜிக் இல்லை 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 மேஜிக்லாம் இல்லை. அதுலேயும் அதான் அதான் அது அதில் வந்து இப்போ இதே வந்துட்டு இப்போ குழந்தைக்கு இப்போ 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 நியூ பார்ன் பேபிக்கெல்லாம் வராங்க பேர் வைக்கிறது, அது முப்பதாம் தேதி பிறந்திருக்கும். இப்போ நான் அதை வச்சாக்கா அது ஹாஸ்டலில் பிறக்கும். இப்போ நீங்கள் பேர் வச்சுட்டிங்கனாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி அது ஹாஸ்டலில் உட்காந்து படிக்குமா, காலேஜில் படிக்குமா, அதெல்லாம் அப்படின்னு பார்த்தாக்கா கடவுள் போட்டதை நான் மாற்றலை, கரெக்டாக கனெக்ட் ஆகுது. என்னென்னாக்கா ஹாஸ்டலில் படிக்கிறது. ஏன்னா இப்போ காலேஜில் ஹாஸ்டலில் படிக்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா உலகம் ஃபுல்லாக அது நடக்குது. பொம்பளை பிள்ளையும் படிக்குது, ஆம்பளை பிள்ளையும் படிக்குதுங்க. ஆனால் ஸ்கூலில் காலேஜ் ஹாஸ்டலில் படிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வந்து அந்த அந்த வயசில் தான் அதுங்களுக்கு அந்த பருவத்தில் தான் பேரண்ட்ஸுங்களோட கனெக்டாக இருக்கணும். ஆனால் கனெக்ட் இல்லாமல் ஹாஸ்டலில் இருக்கிறது தான் அது கொடுமை அது. ஆனால் நம்ம பேரை கொடுத்தா அது நடக்காது. அப்போ எது தான் நடக்கும்? எல்லாமே மாற்றிடுவீங்களா அப்படின்னாக்கா அது நடக்காது. ஸ்கூல்லேருந்து வீட்டிலேருந்தே படிக்கும், அப்புறமா காலேஜும் படிக்கும். கல்யாணம் ஆயிடுச்சுனாக்கா, இன்றைக்கி தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வேலைக்குன்னு போயிடுச்சுனாக்கா வெளிநாட்டில் தானே வேலைக்கு போகுதுங்க, அது போயிடும். அப்போது ஒன்று ஆரம்பத்தில் தனியாக இருக்கிறத பெரிய பிள்ளை ஆகிட்டு தனியாக போய் இருக்குது, பரவாயில்லன்னு. அப்போ கடவுள் போட்டதை நான் இப்போ மாற்றலை. ஆனால் மாற்றியே நடந்தால் கூட நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் மாறுது. என்ன சொல்ல புரியுது இல்லைங்களா?
புரியுது சார்.
ஆனால் அது நடந்து தான் ஆகும். முன்ன நடக்குது, பின்ன நடத்துது, அது நடத்தி காமிச்சிரும். அதுதான் விதி மதி. நம்ம மதியால் வெல்றோம், ஆனால் விதி உள்ளே இன்டைரக்டாக வேலை செய்யுது, அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய தவறு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அது நடக்கும். இதே மாதிரி இந்த சொன்ன இன்சிடெண்ட் மாதிரி எல்லாத்துக்கும் பொருந்தும் அது. அதனால் அதனால தான் சில பேர் பேர் வச்சா கூட மாற்றி கொடு, அதை கொடுன்னுவாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குங்க, அவசரப்படாதீங்க. ரொம்ப கேட்டால் அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் சொல்லுவேன், முதல்ல சொல்ல மாட்டேன். சில குழந்தைக்கெல்லாம் நிறைய, இப்போ ஏன்னா சில குழந்தைலாம் பிறந்துச்சுன்னு பேர் வச்சோன்னு வச்சுக்கோங்க, அது பேரண்ட்ஸே பிரிச்சிடும். அது அதெல்லாம் உண்டு. நான் அதை கொடுத்துட்டேன்னா அது நடக்காது. இவங்க கொஞ்ச நாள் கழித்து போய் கேட்பாங்க, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சுன்னா, நீங்கள் எப்படி ஒன்றா இருக்கிறீங்க, இருக்க முடியாதும்பாங்க. இல்லை இல்லை நாங்கள் numerology படி பேர் வச்சோம். ஓ இங்கே வச்சிங்களா, சரி, அப்போ அதை பேர் கீர் உங்களுக்கு பண்ணிடுவோம், காப்பாற்றிருக்கும்பாங்க. ஏன்னா அதெல்லாம் உண்மை தான். நிறைய விஷயங்கள் இருக்குது.
சார், இந்த நேர்காணல்ல நீங்க நம்ம ibc Bakthi நேயர்களுக்கு சொல்ற ஆன்மீக தகவல்னா என்ன சார்?
கண்டிப்பாக. இப்போது நமக்கு ஆன்மீகங்கிறது நம்ம பல விதத்தில் வந்து அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆன்மீகத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்குள்ளே அந்த செல்ஃப் கண்ட்ரோலு சில இதை நம்ம கடைப்பிடிக்கணும். அது பண்ணால் தான் அந்த ஆன்மீகத்தை வந்து நம்ம எதை தொடணுமோ அதை தொட முடியும். பொதுவாக வந்துட்டு மனசிற்குள் எல்லாத்துக்கும் ஒரு அணிகலன் வச்சுருப்போம். அணிகலன்னாக்கா கண்ட்ரோலை தான் அதை அப்படி சொல்கிறது. மனதிற்காக ஒரு அணிகலன் வேணும் அப்படின்னாக்கா தியானம் இருக்கணும். தியானத்துக்கு தான் மன மனதளவு அணிகலன்றது. தியானத்தை வந்துட்டு க நம்ம எப்போ நம்ம தியானத்தை எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறோமோ அது வந்து நம்மளுடைய, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இன்றைக்கி ஒர்க்கில் எல்லாத்துக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு தான். ஏன்னா ஒர்க்கு வந்து கமிட்மெண்ட்டு, சாரி டார்கெட்டுன்னு ஒரு ஒர்க்கை கொடுத்துட்றாங்க. ஒர்க்கில் டார்கெட்டு, நீ இதெல்லாம் இன்றைக்கி முடிச்சிருன்னாவே டார்கெட்டை கொடுத்தாவே அன்னைக்கு ஃபுல்லாகவே நம் நம்மளை ஃபுல்லாகவே டார்கெட் பண்ணி தான் பண்ணுறாங்க. அதனால் அது டார்கெட்டு கொடுக்குறாங்க. அப்போ அது வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸு தானாக வந்துடும். எல்லாத்துக்கும் கமிட்மெண்ட்டு வழக்கமாக அவங்க அவங்க கெப்பாசிட்டியோட அதிகப்படியாக தான் வச்சுக்கிறது. அதனால் வந்துடும். அப்போ நம்ம தியானம் இருக்கணும், மெடிடேஷன் பண்ணணும். அப்போ மனதிற்காக கொடுக்கப்படுறது அது அணிகலன். கைக்கு கைக்கு கொடுக்கணும். கைக்கு என்ன கொடுக்க முடியும்? தர்மம் ஏதாவது பண்ணணும், ஏதாவது தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும் கைக்கு. வாய்க்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. வாய்க்கும் வந்துட்டு ஒரு கட்டுப்பாடு வேணும். அந்த கட்டுப்பாடு வந்து கட்டுப்பாடு எப்படிங்க கட்டுப்படுத்த முடியும்? வாயை போய் எப்படி கட்டுப்படுத்த? அப்போ அதுக்கு தான் நாம் எதை பேசினாலும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு பேசணும். அப்படின்னாக்கா அதை வந்து சத்திய ஒவ்வொரு வார்த்தைக்கும் சத்திய வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. பொதுவாகவே அது ஒன்று உண்டு. சத்தியத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா சத்தியங்கிறது வந்துட்டு அது பூமாதேவியினுடைய கனெக்டிவிட்டி. அது அதுக்கு மேலே இது பண்ணுறப்போ அதனால் சத்தியம் அனாவசியமாக சொல்லக்கூடாது. அதுக்கு பதில் சத்தியமாக பேசலாம். சத்தியத்தை கட்டுப்பட்டாலே போதும். சத்தியங்கிற வார்த்தை பய பிரயோகப்படுத்தாமல் அப்படி செய்யணும்.
அப்புறமா காதுக்கு இதெல்லாம் அணிகலன். அணிகலன்ற ஒவ்வொன்றுக்கும் சொல்லலாம். எல்லாத்துக்கும் காதுக்கு அணிகலன், வாய்க்கு அணிகலன், கைக்கு அணிகலன், மனதிற்கு அணிகலன்ட்டு. காதுக்கு வந்துட்டு நல்ல விஷயத்தையே கேட்கணும். சில தேவையில்லாததெல்லாம் வரும். நீங்கள் அப்படியே அதை வாங்காமலே இருக்கலாம். அந்த காதை அங்கே போடாதீங்க. காது உங்ககிட்ட தான் இருக்கும். அப்படியே திருப்பி திசையை திருப்பிடுங்க. அது உள்ளவே போகக்கூடாது. இது நீங்கள் எல்லாம் கண்டதே உள்ளே போகும்போது அது உள்ள பிரெயின் இருக்குது பாருங்கள், அந்த பிரெயினை போய் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிடும். பிரெயினை டிஸ்டர்ப் பண்ண போகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா மண்டை சூடாயிரும். தலைப்பகுதி சூடாயிட்டு அதில் தான் அந்த ஹெவியாகிட்டு அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாமல் அப்படியே உட்காந்துருவாங்க. என்னென்னு கேட்டாக்கா கேட்கக்கூடாததை கேட்குறோம், பேசக்கூடாததை பேசுகிறோம், செய்யக்கூடாததை செய்கிறோம். எதுவுமே ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் செய்யும்போது இதெல்லாம் வந்து நம்ம பிரெயினை தான் போய் அட்டாக் பண்ணும். நம்ம பிரெயினை ஃப்ரீயாக விட்டுறணும், அவரை தொந்தரவே பண்ணக்கூடாது. நம்ம தேவைக்கு பயன்படுத்தணும் நல்லதை. மீதி அவர் ஃப்ரீயாக விட்டால் தான் நம்மளை டா மேல் லெவலில் கொண்டு போகிறதுக்கு அவர் உபயோகப்படுத்துவார் நம்மளை. கண்ணிற்கு அணிகலன் என்ன, எது தேவையோ அதை வரைக்கும் பார்க்கணும். தேவையில்லைனாக்கா டைவர்ட் பண்ணிக்கிறணும். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாலும் ஸோ எதுவுமே நம்ம கையில் எதுவும் இல்லாமல் போயிடும். அப்போ இதெல்லாம் ஒரு ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்டதா? எதை நம்ம சரியாக பேசுகிறோம், எதை நம்ம சரியாக செய்கிறோம் அப்படின்னாவே எல்லாமே ஆன்மீகத்துக்கு உட்பட்டது தான். பேசுகிறது, செய்கிறதும், நடைமுறைப்படுத்துறது எல்லாமே ஒரு ஸ்பிரிச்சுவல்ஸ் தான். அது சாமி கும்பிட்டா தான் ஆன்மீகம் அப்படிலாம் கிடையாது. கோயிலுக்கு போனால் தான் ஆன்மீகம் அப்படிலாம் கிடையாது. நம்ம அந்த நம்ம இதை ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சாலே அதுவே ஆன்மீகம் தான். இது யார் யாரெல்லாம் அவங்களுக்குள்ள செல்ஃபாக கடைப்பிடிக்கிறாங்களோ, செயல்படுத்துகிறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஆன்மீகம் கரெக்டாக அதையும் பயன்படுத்த முடியும். இவங்கக்கிட்ட தான் ஆன்மீகமும் இறை சக்தியும் உள்ளே வந்து கைக்கு உள்ளே வரும். இவங்க எதை கேட்டாலும் கிடைக்கும், இவங்க எதை கேட்டாலும் நடக்கும், இவங்க எதை கேட்டாலும் அதை செஞ்சிக்க முடியும். ஸோ யார் யாரெல்லாம் இதெல்லாம் செய்ய முடியுமோ அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எல்லாராலையும் செய்ய முடியும். யாரெல்லாம் செய்ய முடியுதுன்னு நினச்சிட்டு செய்கிறீங்களோ உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே சக்ஸஸ்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் அந்த பிஸ்னஸை ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸாக கொண்டு போகணும்னாலும் அதில் எண்கள் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறதையும், திருமணமாகாத அமைப்பில் இருக்கவங்களுக்கு திருமணம் ஆகாததுக்கு காரணமும் ஒரு எண் அமைப்பு தான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பாகங்களுக்குமான அந்த அணிகலன்கள் என்ன, அதை நம்ம சரியாக பயன்படுத்தும் போது என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில நிகழும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கம்.
முருகா அப்படின்ற வார்த்தை அடிக்கடி என் வாயிலிருந்து வரும். வேலை வணங்குவதே என் வேலை, வேலையும் எனக்கு அதுதான். நம் மூச்சு பேச்சு அனைவுமே சக்தி தான், பக்தி தான்.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.